யார் என்னை கைவிட்டாலும் yesu கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் yesu கைவிட மாட்டார். வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம் அப்பா, வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம் வேண்டிடுவோமே காத்திடுவாரே, வேண்டிடுவோமே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் yesu கைவிட மாட்டார். தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் yesu கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் சுவாமி. அப்பா, இறைவாக்கினர் ஆமோஸ் கண்ணீர் விட்டார். ஐயோ, எங்களுக்கு உதவுவார் யாரும் இல்லையே. ஏழைப்பட்ட பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள், கஷ்டப்படுகிற பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள் பசியோடு இருக்கிறார்களே, பட்டினியோடு இருக்கிறார்களே, மனவேதனையோடு இருக்கிறார்களே, ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்களே என்று கண்ணீர் விட்டார். இருப்பவனோ உதவி செய்யவில்லை, இருப்பவனோ நம்மை புறக்கணிக்கின்றான், இருப்பவனோ நம்மை மறுதளிக்கின்றான், இருப்பவனோ நம்மை விரட்டி அடிக்கிறான். எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று கண்ணீர் விட்டான். ஆம் ஆண்டவரே, இன்று எத்தனையோ அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், ஐயோ எனக்கு என் அண்ணன் உதவி செய்வானா, என்னுடைய அம்மா அப்பா உதவி செய்வார்களா, என்னுடைய அக்கா தங்கை உதவி செய்யுமா? எனக்கு எங்கிருந்து உதவி வரும்? என் பிள்ளைங்களை யார் படிக்க வைப்பா? எனக்கு ஃபீஸ் யார் கட்டுவா? எனக்கு திருமணத்தை யார் செஞ்சு வைப்பா? தெய்வமே, என் நோய்களை குணப்படுத்துவது யார்? என்னுடைய இந்த அவல நிலையிலிருந்து என்னை தூக்கி விடுவது யார்? எனக்கு உதவி யாரிடமிருந்து வரும் என்று கண்ணீரோடு இருக்கிற எத்தனையோ ஆமோஸை என்று நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம் ஐயா. நீர் மனம் இறங்கும் அப்பா. உம்முடைய பரிசுத்த வல்லமையான கரத்திலே அப்பா அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாத மழைகளை நீர் பொழியும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு உதவி மனிதரிடமிருந்து வராதுப்பா, என்னுடைய உற்றா உறவினிடமிருந்து வராது சுவாமி. இது பொறாமை படைத்த உலகம் ஆண்டவரே. அப்பா, எங்களை வாழ விடாமல் சாகடிக்கிற உலகத்திலே நாங்கள் மாட்டிக்கொண்டு அவதிப்படுகிறோம் ஐயா. எங்கள் மீது மனமிறங்கும் சுவாமி. எஸ் அப்பா, லாசரை போல இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு மனைவியை இழந்து, கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோர்களை இழந்து, வாழ்க்கையை இழந்து, கடனிலும் ஆண்டவரே கஷ்டத்திலும் வேதனையிலும் லோனிலும் ஆண்டவரே வேலை இல்லாமலும் கவலைப்படுகிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள் சுவாமி. என் வாழ்க்கை இவ்வளவுதானா? எனக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதா? என்னுடைய நோயெல்லாம் மாறாதா? எனக்கு யார் உதவுவார் என்று லாசரை போலயே எதிர்நோக்கி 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 அனுதினமும் செத்து கொண்டிருக்கிற உம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகளை பாருங்க சுவாமி. ஏசப்பா, அந்த பணக்காரவன் ஆண்டவரே மனமாறினார் சுவாமி. மரித்த பிற்பாடு மனமாறினான் ஆண்டவரே, நரகத்திலிருந்து மனம் மாறினான் சுவாமி. ஆனால் இன்று எத்தனையோ கிறிஸ்தவ பிள்ளைகள் மனம் மாற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சூழ்நிலையின் நிமித்தம் அவர்கள் மனம் மாற முடியாமல் இருக்கிறது ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு எதெல்லாம் தடங்களாக இருக்கிறதோ, பண ஆசைகளாக இருந்தாலும், மோகங்களாக இருந்தாலும், காமங்களாக இருந்தாலும் ஆண்டவரே, தற்பெருமைகளாக இருந்தாலும், சுய நலங்களாக இருந்தாலும், அவை அனைத்தையும் உடைத்து போட கிருபை செய்தருளும் சுவாமி. எல்லா பிள்ளைகளும் தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கு, அக்கா தங்கைகளுக்கு, உற்றா உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, இந்த பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து கூடி கூட்டு குடும்பமாக உணவை பகிர்ந்து சாப்பிடக்கூடிய கிருபையை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க, மன நிறைவை கொடுங்க, மறு வாழ்வை கொடுங்க, புது வாழ்வை கொடுங்க. உம்முடைய பரிசுத்தத்தாலே இந்த பிள்ளைகளை நிரப்பி வாழ வைப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.